வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை முப்பதாவது பாசுரம். இந்த நிறைவு பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் என்ன கேட்கின்றார், என்ன சொல்ல வருகின்றார் என்றால், இந்த திருப்பாவை பாசுரங்களை படித்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்ற அந்த நூல் பலனை பற்றி சொல்லுகின்றார். இன்றைய உலகத்தில் இறைவனிடம் எந்த பொன்பொருளையும் வேண்டி பாவை நோன்பினை ஆண்டாள் இருக்கவில்லை. இறைவனின் அருள் ஒன்று மட்டுமே போதும் என கூறிய ஆண்டாள் இந்த பாசுரங்களை படித்தால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை சொல்லுகின்றார். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதனால் என்ன பலன் கிடைக்கும் என அறிந்த பிறகுதான் பலரும் அந்த காரியத்தில் இறங்கும் அளவிற்கு இன்றைய உலகம் மாறிவிட்டது. வழிபாடும் அப்படித்தான். இந்த வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்றுதான் கேட்கிறார்களே தவிர இறைவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் குறைந்து கொண்டே வருகிறது. இதை முன்பே அறிந்தவர் போல ஆண்டாள் திருப்பாவையை படித்தால் என்னவெல்லாம் கிடைக்கும், அதை படிக்கும் அடியவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை இந்த பாசுரத்திலே தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கிறார். முதலில் பாசுரத்தை பார்க்கலாம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்று இறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிப்புதுவை பைங்கமலத் தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை முப்பதாவது நிறைவு பாசுரம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்று இறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிப்புதுவை. திருப்பாற்கடலை அமுதம் வேண்டி கடைந்த போது பகவான் நாராயணர் தான் மந்தரமலையை தாங்கும் கூர்மமாக அவதரித்தார். அதனால்தான் பகவானை வங்கக் கடல் கடைந்த மாதவனை என்று சிறப்பித்து சொல்லுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்று இறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிப்புதுவை. இப்போது வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். பைங்கமலத் தன்தெரியல் பட்டர்பிரான் சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. அறிவு பிரகாசிக்கும்படியான நிலவை போன்ற முகத்தை உடைய கோகுலத்திலே இருக்கக்கூடிய சிறுமிகள் கண்ணனாக அவதரித்த கிருஷ்ணனிடம் சென்று அவன் திருவடிகளை பெற வேண்டும் என்றால் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பட்டர்பிரானாக இருக்கக்கூடிய பெரியாழ்வார் அவர்தானே ஆண்டாள் நாச்சியாரை எடுத்து வளர்க்கின்றார். மகளாக துளசி வனத்தில் தோன்றிய ஆண்டாள் நாச்சியார் சொல்லி இருக்கக்கூடிய இந்த சங்கத்தமிழ் மாலை. சங்கத்தமிழ் மாலை என்றால் மிகவும் உயர்ந்ததாக சொல்லப்படக்கூடிய பழம்பெரும் மாலையாக, இறைவனுக்கு எப்படி பூக்களால் மாலை தொடுத்து போடுகின்றோமோ அதுபோல் இந்த பாசுரங்களை மாலையாக கோர்த்து எம்பெருமானுடைய திருவடிகளிலே ஆண்டாள் சமர்ப்பித்திருக்கிறாள். அப்படிப்பட்ட இந்த முப்பது பாசுரங்களையும் தவறாமல் பாராயணம் செய்பவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அடுத்த வரியில் சொல்லுகின்றாள், இங்கு இப்பரிசு உரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். செல்வத்தின் இருப்பிடமான திருமகளை தன்னுடைய மார்பிலே குடியிருக்க செய்தவன் திருமால். அந்த திருமாலின் அருளால் அனைத்து செல்வங்களும் பெற்று இன்பமுடன் வாழ்வார்கள் என்று சொல்லுகின்றாள். எங்கும் திருவர் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று குறிப்பிடுகின்றார். அனைத்து செல்வங்களும் பெற்று இன்பமுடன் வாழ்வார்கள். தேனினும் இனிய பாசுரங்களால் பரந்தாமனின் புகழ் பாடி நம்மையும் அந்த நாராயணனிடத்திலே ஆற்றுப்படுத்திய அந்த ஆண்டாள் நாச்சியாருடைய திருவடிகளை இன்று நாம் பணிவோம். இத்தனை நாட்களாக எம்பெருமான் நாராயணனை பணிந்த நாம் இன்று அந்த நாராயணரோடு சேர்த்து ஆண்டாள் நாச்சியாரையும் பணிந்து அவள் திருவடிகளையும் சேர்த்தே வணங்குவோம். இதற்கு முந்தைய பாசுரங்களில் கண்ணனை கோவிந்தன் என்னும் திருநாமம் கொண்டு அழைத்த ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலில் மாதவன் என்றும் கேசவன் என்றும் இரு நாமங்களை போற்றி புகழ்ந்துள்ளார். மிகப்பெரிய தவம் செய்தவர்களால் மட்டுமே மாதவன் என்ற திருநாமத்தை தொடர்ந்து உச்சரிக்க முடியும் என்பார்கள். ஆகவே நாமும் அந்த மாதவனுடைய புகழை பாடி பரவி அவன் திருவடிகளை பணிவோம் என்று சொல்லி இந்த திருப்பாவை பாசுரம் முப்பதையும் படித்த பலன் அனைத்தும் இதை கேட்டவர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் நாராயணரோடு சேர்த்து ஆண்டாள் நாச்சியாரையும் வேண்டி கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த பாசுரங்களை நாம் நாள்தோறும் கேட்பதற்கு பலரும் காரணமாக இருந்தார்கள். அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.